இப்ப நம்ம ஒரு நேரடியான ஒரு கேள்விக்கு வருவோம். இஸ்லாமிய திருமணம் அப்படின்னா ஒரு சட்டம் கொடுத்தாங்க நமக்கு நம்ம ரசூலுல்லாஹ். என்ன சட்டம்? மஹர் என்ற சட்டம் எல்லாருக்கும் தெரியும். என்னமா தெரியும்னா இப்படி தலையாட்டுங்க. ஆமா தானே? மஹர் என்ற சட்டத்தை கொடுத்தார்கள். மஹர்னா என்ன? மஹர்னா என்ன? மாப்பிள்ளை கல்யாணம் பண்ற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ற பெண் என்ன கேட்கிறாங்களோ அதை கொடுத்து கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ற பெண் கிட்ட ஏதாவது கேட்கலாமா? ஏதாவது சீர் சீரு சீர்தட்டு நகை வீடு ஏதாவது கேட்கலாமா? அனுமதி இருக்கா? அனுமதி இல்லை. இப்ப மகர் என்கிற சட்டம் மிக தெளிவா சொல்லுது, ஆண் தான் கொடுத்து கட்டணும், பெண் கிட்ட இருந்து எடுத்து கட்டக்கூடாது அப்படின்னு. இப்ப நம்ம எல்லாரோட திருமணங்கள் எப்படி நடந்துச்சு? பெண் வீட்டுல இருந்து நகை போட்டு நடந்துச்சா, நகை போடாம நடந்துச்சா? சீர் கொடுத்து நடந்துச்சா, சீர் கொடுக்காம நடந்துச்சா? எல்லா இடத்துலயும் பெரும்பாலான பதில் சீர் கொடுத்து தான் நடந்துச்சு, நகை போட்டு தான் நடந்துச்சு. எதுக்கு சீர் கொடுத்தீங்க, எதுக்கு நகை போட்டீங்க? இது பெண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு என்னோட நேரடியாக கேள்வி. வேற சமூகத்துல இருக்கு, மற்ற இடங்கள்ல இருக்கு, நாங்களாம் எங்க இருந்து வந்தோமோ அங்க இருக்கு, வரதட்சணை இருக்கு. அதெல்லாம் பார்த்து கொந்தளிச்சுதான் மகர் என்ற சட்டத்தை படிச்சுட்டு நாங்களாம் இஸ்லாத்துக்கு வந்தோம். இங்க வந்தா வரதட்சணைங்கிற பேர் இல்ல, ஆனா எல்லா பொண்ணுக்கும் நகை போட்டு தான் கல்யாணம் நடக்குது. யாரும் வந்து மகர் கேட்டு அந்த மகரை கொடுத்து அப்படிங்கிறதுலாம் இல்ல. மகர்ங்கிறது ஒரு சம்பிரதாயம். சீர்தட்டு ஐம்பது தட்டு, எழுபது தட்டு, நூறு தட்டு, நூத்தி ஒரு தட்டு, நாற்பது தட்டு அப்படின்னு சபை நிறையணுமா. சில ஊர்ல ஏழு, ஒன்பது, பதினொன்னு அப்படி வைக்கிறாங்களாமே. என்ன என்ன காரணம்? ஒத்தப்படையாம்ல, ஒத்தப்படையில தான் வைக்கணும். ஒண்ணு ஒத்தப்படை கிடையாதா? வைக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, ஒத்தப்படையில வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்ப ஒண்ணு ஒத்தப்படை கிடையாதா? ரொம்ப ஸ்பெஷல் அஹது. இப்ப ஒண்ணு ஒரு தட்டு வைக்கலாமே. என்னமா மூணு மூணு சரி ஒண்ணு விடுங்க, மூணு. அது ஒரு ஊர்ல சொன்னாங்க மூணு முசீபத்து, அதனால மூணு தட்டு வச்சா ஆகாது. அப்ப ஏழு ஏழு ஒன்பது நாங்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப வியாக்கியானம் சீர்தட்டுக்கு. அதுல நீயா ஷோல ஒரு பெண் பேசுறாங்க, நாலாயிரம் லட்டு நாலாயிரம் முறுக்கு வந்து வச்சு வைக்கணுமா மாமியார் வீட்டுல இருந்து சொல்றாங்களா. இங்க வந்து ஊர் ஊரா கேட்கும் போது பணியாரம், இஞ்சி கொத்து, பதிர் பணியாரம். ஏன்னா பணியாரத்துக்கு பேர் எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, என்ன பதிர் பணியாரமா, பதிர் சகாபாக்கள் சாப்பிட்டாங்களோ, அது ஏதாவது ஒரு சடங்குக்குள்ள வருதா என்னன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு. அது பேர் பதர், வெயிட்டே இல்லாம பதர் இருக்கும்ல நெல்லு பதர், அந்த பதர், அதனால பதர் பணியாரம்னு வச்சிருக்காங்க. அதை நம்ம ஆளுங்க சொல்லவும் தெரியாம பதிர் பணியாரம்னு சொல்லி நாங்கெல்லாம் மிரண்டு போய் என்ன நமக்கு தெரியாம ஒரு வரலாறு இதுக்குள்ள இருக்கும் போல இருக்கே, பணியாரத்துக்குள்ள ஒரு இஸ்லாமிய வரலாறு எங்களுக்கு யாரும் சொல்லவே இல்லையெல்லாம் கேட்டு பதிர் பணியாரம்னு சொல்லி ஒவ்வொன்றும் எத்தனை எத்தனை நூறு ஆர்டர் பண்ணணும், எத்தனை ஆயிரம் ஆர்டர் பண்ணணும், இதெல்லாம் எங்கேயாவது யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? நாங்க இப்படி பதறிக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தி வர்றா பர்தாவை போட்டுக்கிட்டு, சீர்தட்டு நாங்க ரேப் பண்ணி தர்றோம், சீர் ரேப்பிங் பண்றோம், இந்த கலர் தட்டு வாங்குறோம், இந்த கலர் கொசுவல துணி போடுறோம், இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்றோம், சீர்தட்டை நாங்க ராப்பிங் பண்ணி தந்து அலங்காரமாக்கி தர்றோம். அலங்காரத்தை காட்டுறதுக்கு கம்ப்ளீட்டா பழகப்பட்ட இப்லீஸ் அது நம்ம பிள்ளைதான் செய்யறா. வேறு சமூகத்து கல்யாணங்களுக்கு எல்லாம் போய் இஸ்லாமிய பிள்ளைகள் இந்த வேலையை செய்யறாங்க. இதெல்லாம் யார் மாத்துறது? இந்த கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமா கிராமத்து வரைக்கும் ஊடுருவிச்சு. அது மரக்கட்டில் தான் வாங்கணும், மர பீரோ தான் வாங்கி தரணும்.
பால் குடம்ங்கிற விஷயம் தெரியுமா உங்களுக்கு? பால் குடம் தெரியுமா? இருக்காது. தெரியுன்றவங்க கைத்துங்க பாப்பா. பால் குடம் தெரிஞ்சு வச்சிருக்கோம். எனக்கு இந்த பரப்புரையில தாங்க தெரியும் இந்த அதிர்ச்சியெல்லாம், இதுக்கு முன்னாடி தெரியாது. இந்த இந்த முப்பது நாள்ல தான் தெரியும். பால் குடம் என்ன பால் குடம்? பேசி வச்ச மாப்பிள்ளை வெளியூருக்கு போயிட்டு வர்றாருன்னா ஒரு குடம் நிறைய பாலை கொண்டு போய் மாப்பிள்ளைய ரிசீவ் பண்றதா. சரி, பால் மட்டும் தானான்னு கேட்டா இல்ல, ஏசி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் கொண்டு போய் ரிசீவ் பண்றதா. ரொம்ப கவலையா இந்த விஷயத்தெல்லாம் கேட்டோம். இல்ல தோழன் சாப்பாடு, ஏன்னா பாவம் மாப்பிள்ளை தோழர்கள்லாம் வறுமையின் உச்சகட்டத்துல இருக்காங்க. ஃபுல்லா வெரைட்டி ஆஃப் மீன் சாப்பாடு தான் போடணுமா, எல்லா ஃபிஷ் ஐட்டம் முப்பது நாற்பது வெரைட்டி வைக்கணுங்க அப்படிங்கிறாங்க. வைக்கணும். யாரு இந்த கண்டிஷன்லாம் ரூல்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்கறதுன்னு தெரியலையே. ஒரு ஊர்ல இந்த இந்த நிகழ்வு ஆரம்பிச்சோம் இருபத்தி ஒன்பது நாளைக்கு முன்னாடி. அந்த ஊர்ல கட்டில்ல ஏறுற பவுனுன்னு ஒரு பவுன் வச்சிருக்காங்க. எவ்வளவு தைரியமா பேர் வைக்கிறீங்க? இதெல்லாம் இஸ்லாமிய சமூகத்துக்குள்ள எப்படிங்க அனுமதிக்க முடியும்? இல்லாத ஏழைகள் என்ன செய்வார்கள்னு கரிசனப்பட்டதுனாலதானே மகர் என்ற சட்டத்தையே ரசூலுல்லாஹ் கொண்டு வந்தாங்க. இருக்கப்பட்டவங்களா செஞ்சுக்கங்க, இல்லாதப்பட்டவங்க செய்ய தேவையில்லைன்னு நம்ம நபி சொல்லலையே. எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு தானே சொன்னாங்க. அப்ப மகரை உடைச்சிருக்கமே, எங்க அம்மா வீட்டுல இருந்து எந்த நகையும் போடல அப்படின்னு யாராவது கை தூக்குங்கன்னா ரெண்டு பேர் கை தூக்குறாங்க. என்னன்னு கேட்டா லவ் மேரேஜ்ங்கிறாங்க. அதுவும் போச்சு. என்னம்மா, இல்ல பிள்ளைக்கு தோடு, ஒரு செயின், ரெண்டு வளையல் போதுமே, ரெண்டு மோதிரம், அதோட அனுப்புங்க. அவ எப்பவும் வீட்டுல போட்டிருப்பா, அதோட அனுப்புங்க. வேற ஏதாவது வேணும்னா அவ மாப்பிள்ளை கிட்ட கேட்டு வாங்கிக்க போறா. சீர்தட்டு ராப்பிங் பண்றது, சீர்தட்டை பரப்புறது, எல்லாரையும் கூப்பிட்டு அதை வேடிக்கை பார்க்க சொல்றது, இதெல்லாம் போக யாரோ சர்ச்சில் ஒரு சாமியார் குறி சொல்றாரா, நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்கள் சீர்தட்டு தூக்கிட்டு போனாங்களா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. தூக்கி வாரி போட்டுச்சு எனக்கு. எல்லா இடத்துலயும் சாமியார்கள் இருக்காங்களா அப்படின்ட்டு. எப்படிங்க அங்கெல்லாம் சீர்தட்டு கொண்டு போக முடியும்? ஆனா இந்த தஞ்சாவூர் இந்த பெல்ட் உண்மையாகவே நான் சொல்றேன், பெண்கள் தான் சீர்திருத்தம் பண்றதுக்கு வரணும். பெண்களே சமுதாயத்துக்குள்ள சீர்திருத்தம் பண்றதுக்கு வரணும். இந்த சீரு, நகை, பணம், ஜிகு ஜிகு இதுல இருந்தெல்லாம் வெளியே வந்து அறிவை நோக்கி, புத்தகங்களை நோக்கி, லைப்ரரியை நோக்கி, படிப்பை நோக்கி, கல்வியை நோக்கி நகரக்கூடிய சமுதாயமா வரணும்னா நீங்களாம் உங்க பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. எல்லாரையும் சொல்றேன், நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க தெரியும்ல. நாங்க கேட்கிற ஆதாரத்தை கொடுக்கலன்னா நாட்டை விட்டு வெளியேறுங்க, அகதி முகாமுக்கு போங்கன்னு சொல்லிட்டு இருக்க நிலைமையில இருக்கோம். சூழ்ச்சிகள் எல்லா வடிவத்திலையும் வருது. இந்த சமயத்துல அலங்காரத்தின் பக்கம் ஒரு சமூகத்தை திருப்பிட்டா, ஏன்னா ஷாஹின் பாக் கூட்டங்கள் வெற்றி பெற்றதுக்கு காரணமே இஸ்லாமிய பெண்கள் தான். வீட்டுக்கே போக மாட்டோம்னு அத்தனை நாட்களும் கிடந்தது கிடப்புல அப்படியே போட்டுட்டு ஒவ்வொரு இடத்துலயும் ஆயிரக்கணக்கான பெண்கள் தலைமையேற்று முன்னின்று போக மாட்டோம்னு இருந்தாங்கல்ல. ஒண்ணும் செய்ய முடியல, பெண்களை கை வைக்க முடியல. அப்ப இவங்க இவ்வளவு போராடுறாங்க, இன்னொரு சுதந்திர போரை பார்க்கிற அளவுக்கான விஷயம் நடக்குதுன்னா இவங்க எல்லாத்தையும் திசை திருப்பி ஆகணும். அப்ப திசை திருப்புவோம். நம்ம பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, ஆரம்பத்துல ரொம்ப அழகா பேணுதலா யூடியூப்குள்ள வர்றாங்க, இன்ஸ்டாகிராமுக்குள்ள வர்றாங்க, ஹதீதுகளை சொல்றாங்க. அடடா என்னமா சொல்றா பாத்தீங்களா, எது சரி எது தவறுன்னு எவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்றா. டபுள் ஆக்ட்ல நடிப்பா, அவளே மாத்தி மாத்தி நடிச்சுப்பா.
எல்லாம் செய்யறாங்க. வரும்போது மேக்கப் இல்லாம வர்றாங்க, பிளைனா வர்றாங்க, சிம்பிளா வர்றாங்க. ஒரு நாலு மாசம் போகுது லைட்டா லிப்ஸ்டிக் போட்டு வராங்க. அடுத்து ஒரு நாலு மாசம் போகுது லைட்டா மேக்கப் பண்ணிட்டு வராங்க. அடுத்து ஒரு நாலு மாசம் போகுது இந்த ஹிஜாப் அப்படிங்கிற விஷயத்தை சுருக்குறாங்க, சின்னதாகுது. அடுத்து ஒரு நாலு மாசம் போகுது அந்த ஹிஜாப்ல ஃப்ரில் வைக்கிறது, இங்கிட்ட அப்படியே ஏத்துறது, one two three four five six seven eight மேல ஏத்திடுறது, இந்த பக்கம் ஃப்ரில் மேல ஏத்திடுறது. அப்புறம் இந்த பக்கம் முன்னாடி படிக்கட்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு படிக்கட்டு வச்சிருது. ஒவ்வொரு படிக்கட்டும் சொர்க்கத்துக்கு இல்ல, நரகத்துக்கான படிக்கட்டு. ஹிஜாபை குறைச்சிடுறது, எல்லாத்துலயும் ஹிஜாபை குறைச்சிடுறது. அடுத்த ஒரு நாலு மாசம் ஆன உடனே பார்ட்டி வியர் ஃபர்தா இந்த கடையில விக்குது, நீங்க அவசியம் வாங்குங்க. யாரு எது சரி எது தப்பு, ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னு டபுள் ஆக்ட்ல ஹதீதுகள் சொல்லி கொண்டிருந்த பிள்ளை பார்ட்டி வியர் ஃபர்தாக்கு ப்ரமோஷனுக்கு வந்துட்டாங்களே. அதனாலதான் நாங்க சொல்றோம், நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், பேசாம இருங்க, படிங்க, போய் படிங்க. யாராவது பத்து பிள்ளைகளை உருப்படுறதுக்கு, படிக்க வைக்கிறதுக்கு, ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு கிரைண்டர் இருந்தா மாவாட்டி பொழைச்சிருவேன் எத்தனை பெண்கள், ஒரு தையல் மிஷின் இருந்தா தச்சு பொழைச்சிருவேன் எத்தனை விதவைகள் சமூகத்துல இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது செய்யுங்க போங்க. அதை விட்டுட்டு இங்க வந்து ஆரம்பத்துல ரொம்ப நல்லா வர்றாங்க, போக போக கடைசியில பார்ட்டி வியர் ஃபர்தாவையும் குடும்பத்தோட கணவரை சேர்த்துக்கிறது, பிள்ளைகளை சேர்த்துக்கிறது, குடும்பத்தோட எல்லாரையும் காமிச்சுக்கிறது, எல்லா அலங்காரத்தையும் வெளி காமிச்சுக்கிறது, ஒண்ணுமே விளங்கலைங்க. இதையெல்லாம் பார்த்து ஏமாந்து விடாதீர்கள். இப்ப இப்ப இந்த மீட்டிங்ல பொதுமக்களை சந்திச்சு இந்த விஷயங்களை பேசுறதுக்கான தாக்கம் என்னன்னா, இதையெல்லாம் பார்த்து சரிதான், இப்படிதான் நம்மளும் செய்யலாம், நம்ம பிள்ளைங்க இதுக்கு போகட்டும், நம்ம பிள்ளைங்க பார்ட்டி விரதா அந்த பார்ட்டி வியர் ஃபர்தா விற்கக்கூடிய பிள்ளை ஆக்கிருமோ அப்படிங்கிற நிலைமைக்கு தயவு செய்து யாரும் முடிவெடுத்துறாதீங்க. பிள்ளைகள் இந்த பாதையில போனா பொழிச்சுன்னு ஒண்ணு வச்சு தடுத்து நிறுத்துங்க. இன்னைக்கு நீங்க பாதுகாக்கலைன்னா நாளைக்கு அந்த பிள்ளைகள் மறுமையில் என்ன செய்வார்கள்ன்ற பதட்டத்துல தான் இதை பேசுறமே தவிர, நீங்க இதை வச்சு கோடீஸ்வரர் ஆகுறதுனால எங்களுக்கு நிறைய போறதும் இல்ல, குறைய போறதும் இல்ல. முதல்ல இதை வச்சா முதல் கோடீஸ்வரர் ஆகவே முடியாது. ஏகப்பட்ட இப்லீசுகள் குறுக்குல வந்து பிள்ளைகளை சிதைச்சிருவானுங்க. அவ்வளவு ஆபத்தான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்கள் பிள்ளைகளை தடுத்து நிறுத்துங்கள். இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறாங்க, ஷார்ட்ஸ் போடுறாங்க, அலங்காரத்தை வெளிக்காட்டுறாங்கன்னா தடுத்து நிறுத்துங்க. உங்க பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்னு கண்காணிப்பு செய்யுங்க. இல்லைன்னா உங்களுக்கு போன் கொடுக்காதீங்க. உங்களால கண்காணிப்பு செய்ய முடியலையா உங்க பிள்ளைகளுக்கு போன் கொடுக்காதீங்க. ரொம்ப மோசமான உலகமா போயிருச்சு. யாரை நம்புறது, என்ன செய்யறது, யார் பேச்ச கேட்கறது, எதுவுமே விளங்கல. இஸ்லாத்துக்கு முன்னாடி கடுமையான பாதிப்புல நாங்க இருக்கும்போது ரசூல்லாவுடைய ஒவ்வொரு தியாகத்தையும் படிச்சு படிச்சுதான் பெண் விடுதலைக்கு இஸ்லாத்தை விட்டா வேற வழி இல்லைங்கிறது விளங்கி நாங்க இஸ்லாத்துக்குள்ள வந்தோம். ஒரு பெண்ணோட கண்ணியம், என்னோட உடல் காட்சி பொருள் கிடையாதுன்னு ஆகப்பெரிய கண்ணியம் இஸ்லாம் தந்திருக்கு. ஆனா இதை உடைக்கிற மாதிரி பர்தா போட்டா எல்லாம் அறிவு கெட்ட மட கூட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வெளியே பரப்புரை நடந்து கொண்டிருக்கு. அது அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி காலகாலமா. அதை மாத்துறதுக்கு தான் இப்ப டிசைனர் ஃபர்தால பார்ட்டி வியர் ஃபர்தால கொண்டு வந்து விட்டுருக்காங்க. எச்சரிக்கை அடைந்து கொள்வோம். நாளையிலிருந்து உங்களோட டிசைனர் ஃபர்தாக்களை, ஸ்டோன் மக்கனாக்களை கரித்துணிக்கு போட்டுருங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுக்காக போட்டுருங்க. எல்லாருக்குமே மரணம் நிச்சயம் உண்டு. எப்ப எந்த இடத்துல இதயம் நிக்குதுன்னு இப்ப எல்லாம் சொல்ல முடிய மாட்டேங்குது. அங்கங்க இதயம் நின்றது ஹார்ட் அட்டாக்ங்கிறாங்க. எவ்வளவோ பேர் திடீர் திடீர்னு மரணிக்கிறாங்க. திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாப்பு தேட சொல்லி நமக்கு நம்ம நபிகளார் கற்று கற்பிச்சு தந்திருக்காங்க. வாழ்க்கை ரொம்ப சின்னதா போச்சு. நம்ம கபருக்கு போகும்போது அங்க ஒரு வாழ்க்கை உண்டு.
கபர்ல நடக்கக்கூடிய கொடுமைகள், அதோட சத்தம், அலறல், பூமியில இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் மனுஷனை தவிர கேக்குதான். நான் மனுஷனுக்கும் கேட்டிருக்கணும், எவனும் தப்பு பண்ண மாட்டான். இறைவனுடைய கட்டளையை மீறி இந்த கபர்ல நடக்கக்கூடிய கொடுமைகள் இறைவன் பாதுகாக்கணும், நம்மளோட பலவீனங்களை மன்னிக்கணும், நேர்வழியை அவனே தரணும். துவா செய்வோம். யாரெல்லாம் எதெல்லாம் உனக்கு பிடிக்கலையோ அதெல்லாம் என் உள்ளத்துல இருந்து எடுத்துருன்னு துவா செய்வோம். அகதி முகாமுக்கு போங்கன்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு பச்சை கலர் மையில கையெழுத்து போகக்கூடிய அதிகாரிகளா உங்க பிள்ளைகளை கொண்டு வாங்க. அது ஆண் பிள்ளைகளா இருக்கட்டும், பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், உலக கல்வியையும் குரானுக்கு பொருள் விளங்கி படிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்க பிள்ளைகளுக்கு உருவாக்கி கொடுங்க. எத்தனை வயசானாலும் குரானை விளங்கி படிக்க முடியும். அதுக்கான முயற்சியை சமூகம் தொடர்ந்து செய்யணும். பணமோ காசோ நீங்க வச்சிருக்கிற சொத்தோ நகையோ எதுவும் கபருக்கு வரப்ப போறதில்ல. குறிப்பா கபருக்கு யாரும் வந்து மேக்கப் போட்டு விட மாட்டாங்க. யாரும் கபருக்குள்ள வந்து ஏசி வைக்க போறதில்ல, மேக்கப் போடுறது இல்ல. இறைவன் நாடினால் அவன் நம் பாவங்களை மன்னித்தால் கபர்ல அழகாக வெளிச்சத்துல தூங்கி ஒண்ணுமே தெரியாம மறுமையில எழுப்பப்படுவோம். தூங்கி எந்திரிச்சனே அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு வருவோமா? இறைவன் நாடினால், இறைவன் நமக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்கினால் எந்த கவலையும் இல்லாம கபர்ல இருந்து எழுப்பப்படுவோம். அந்த நம்பிக்கை கொண்டவர்கள் முஸ்லிம்கள் நாம் என்றால் பேணுதலாக அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்ற திருமறை குரானுக்காக வேலை செய்வோம். அதுக்காக இந்த பூமியில வாழ்வோம். எப்படியாவது தப்பிச்சு இங்க இருந்து கிளம்பிடுவோம் நல்லபடியா. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே ஒரு காட்சி, இதை படிக்கும் போதே அந்த காட்சி கண்ணு முன்னாடி வருது, சொல்ல கேட்கும் போதே அந்த காட்சி கண்ணு முன்னாடி வருது. ஒழு செஞ்சுட்டு இருக்காங்களா? பக்கத்துல தன்னுடைய நண்பர் அபூபக்கர், அவங்க எப்படி கூப்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு மேடையிலும் நம்மளும் அந்த இடத்துல நம்ம இல்லையே, அவங்கள பார்க்கலையே, எப்போ பார்க்க போறோம்ன்ற பரிதவிப்போடு தான் இதெல்லாம் கேட்கிறோம். அபூபக்கர், இந்த மக்களுக்கு மரணம் என்பது உண்டுன்னு விளங்குது, கபர் என்ற ஒன்று உண்டு, அதுல ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நல்லா தெரியுது, மறுமை அப்படிங்கிறது இருக்குன்னு நம்புறாங்க, இறைவன் தனித்தனியா விசாரிப்பேன்னு சொல்றான் அப்படிங்கிறதையும் நம்பதான் செய்யறாங்க. சொர்க்கம் இருக்கு நரகம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியதான் செய்யுது. ஆனாலும் இவர்கள் எப்படி இம்மையை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கன்னு கேட்டாங்க. அப்ப ஏன் இந்த நிலைமை? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை தள்ளி நிக்கிறோம். இப்ப நிலைமையை சொல்ல தேவையில்லை, மறுமையை நெருங்கி கொண்டிருக்கிறோம். உடைகள் அணிந்திருக்க மாதிரி தெரியும், ஆனா அவர்கள் அணிந்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு ஹதீதுகள்ல படிச்சோமே. நரகத்துல பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னு எச்சரிக்கை செய்யப்பட்டோமே. அந்த எச்சரிக்கையை உள்ளத்துல எடுத்துக்கிட்டோம்னா இன்னையிலிருந்து நம்மளோட பேணுதலை ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆக்குவோம், ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். நம் உள்ளத்தால் சொல்லக்கூடிய இந்த ஆமீனையும் இன்ஷா அல்லாஹ்வையும் வல்ல ரஹ்மான் நிச்சயம் கேட்பான். அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்ங்கிறது மேக்கப் பண்ணி போட்டோவை வெளியிடுறது மட்டும் இல்ல, கல்யாணம், கௌரவம், நகை போடுறது, சீர் செய்யறது, சீர்தட்டை ராப்பிங் பண்றது, சேலைக்கு மடிப்பு வைக்க தெரியாம அந்த சேலையை மடிச்சு சாரி டிராப்பிங் பண்ணதுக்கு ஒரு பிள்ளை வர்றா. சாரி டிராப்பிங் பண்ணி தர்றேன், நான் அயன் பண்ணி சேலையை மடிச்சு அயன் பண்ணி அதை நான் பின்னு குத்தி விட்டு நான் தான் அதை செய்வேன் அப்படின்னு மலேசியால இருந்து ஒருத்தன் வரான். எல்லா நடிகைகளுக்கும் அவன் தான் சாரி டிராப்பிங் பண்றான். அப்படியே நிக்கிறாளு பாவாடை சட்டையோட. அவன் வந்து மடிச்சு டிங்கு டிங்கு டிங்குன்னு மணியாட்டுறான் அந்த சாரி மடிப்புகளை. மலேசியால இருந்து வராங்க ஒருத்தன் ராஸ்கல். இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு இந்த நாட்டுல யாருமே இல்லையா?
மரப்பாச்சி பொம்மைகளுக்கு கூட ஆடை அணிவித்து அழகு பார்த்த பூமி இந்த பூமி. பிள்ளைகள் கையில விளையாடுறதுக்கு பொம்மை கொடுப்பாங்க, மரப்பாச்சி பொம்மைய. அந்த பொம்மைக்கு கூட ஆடை இருக்கும். அதுக்கு வண்ணம் தீட்டி உங்க கையில கொடுத்து பேணுதலை கற்றுக் கொடுத்த இடம் இந்த இடம். இந்த இடத்துல இவனுங்க வந்து பெண்களுக்கு சேலையை மடிச்சு நான் தான் பின் குத்துறது, பின் குத்துற வரைக்கும் அவன் தான் செய்யறான். எப்படி இதை கணவன்மார்கள் கொஞ்சம் கூட மானம் ஈனோ சூடு சொரணை இல்லாம அனுமதிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எப்படி இதெல்லாம் நடக்குது? அவங்க யாரு எந்த சமூகமா வேணா இருக்கட்டுமேங்க, பெண் பெண் தானே, அவளுக்குன்னு ஒரு மான ஈனம் இருக்காதா? அப்படியான ஒரு விஷயத்துலதான் நம்ம எல்லாம் பேணுதலா இருந்தோம், கொஞ்சம் பாதுகாத்துக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு ஏழைகளுடைய மிடில் கிளாஸோட கல்ச்சர்ல கையை வச்சு அதை உடைக்கக்கூடிய வேலையை இந்த மேக்கப்ங்கிற பேர்ல தான் செய்யறாங்க. ஏதாவது ஒரு சட்டம் வரணும். இறைவன்ட்ட நான் கேட்கக்கூடிய துவா, ஏதாவது ஒரு சட்டம் வரணும் இதை ஒழிக்கிறதுக்கு, இந்த கொடுமையை மாத்துறதுக்கு, அல்லது சீர்திருத்தத்தை மக்கள் உள்ளத்துல கொண்டு போய் போடுறதுக்கு இறைவன் ஏதாவது உதவி செய்யணும். திண்டுக்கல்ல ஒரு பிள்ளை லெட்டர் எழுதி கொடுத்தா, நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன், நான் ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் நல்ல பிள்ளையா தான் இருந்தேன், ஆனா காலேஜுக்கு போன பிறகு சுத்தி இருக்க பிள்ளைகளோட இன்ஃபுளுன்ஸ்ல சைத்தான் என்ன தீண்டிட்டான். ஆனா உங்களோட வீடியோஸ் நான் தொடர்ந்து பாக்குற ஒரு சூழ்நிலை வந்துச்சு, வல்லாகி இன்னைக்கு நான் திருந்தி நேர்வழிக்கு வந்துட்டேன். சுபஹானல்லாஹ், கண்ணீர் தண்ணி வந்துருச்சு. இந்த வேலைக்கு ஒரு ஆறுதலை இறைவன் தந்துட்டானே, ஒரு பிள்ளை விட்னஸ் பண்ணி லெட்டர் கொடுத்தாலே இது போதும், இதுக்காக வேலை செய்வோம், இதுக்காக ஊர் ஊரா பயணிப்போம், என்னனாலும் சரி ஏதாவது ஒரு வழிமுறையை கண்டுபிடிப்போம். பேசுகிறவர்கள் ஆயிரம் பேசுவார்கள், ஆனா நாம் உயிரோடு இருக்கும்போது ஒரு பத்து பேருக்கு பிரயோஜனமா பத்து பேரை காப்பாத்தி பத்து பெண் பிள்ளைகளை பேணுதலாக்கி யாராவது ஒருத்தியோட வாழ்க்கையை மாத்துறதுக்கு வேலை செஞ்சுட்டு மரணிக்கணும். அதைய விட்டுட்டு அலங்காரம், கௌரவம், சீர்சனத்தி, கையில இங்க இருந்து இங்க வரைக்கும் வளையல் போட்டாதான் மத்தவங்க நம்மளை மதிப்பாங்க, தங்கமே இல்லைனாலும் கவரிங்லையாவது கையில வளையல்களை மாட்டிட்டு போவோம்ன்ற சமூகமாக இருந்தால் யாருக்கு நஷ்டம்? ஒரு பக்கம் ஆண் பிள்ளைகளுக்கு போதைப் பொருட்களை கொடுத்து அவனை கேள்வி கேட்காம சிந்திக்க விடாம பண்ணுவோம்னு சூழ்ச்சி, இன்னொரு பக்கம் பொம்பளை பிள்ளைகளுக்கு பார்ட்டி வியர் பர்தா, டிசைனர் பர்தா, அலங்காரத்தின் மேக்கப் பக்கம் திருப்பி விட்டு கேள்வி கேட்காம சிந்திக்க விடாம பண்ணிடலாம்னு ஒரு சூழ்ச்சி. ரெண்டும் இப்ப தத்தளிச்சு அந்தரத்தில் தொங்கிட்டு கிடக்கு. மிகுந்த எச்சரிக்கையோடு மார்க்க கல்வியை நோக்கி திரும்புவோம். அதிக அதிகமாக மார்க்க கல்வியை பொருள் விளங்கி படிப்போம். உலக கல்வியை சிறப்பா பிள்ளைகளை படிக்க வைப்போம். எப்பாடுபட்டாவது ரெண்டு கல்வியையும் பிள்ளைகளுக்கு தரக்கூடிய வேலையை பார்ப்போம். இதை தவிர வேற மீட்புக்கு வழி கிடையாது. அது யார் கையில இருக்குன்னா தாய் தகப்பன் கையில தான் இருக்கு. குறிப்பா தாயோட கையில இருக்கு. அம்மா சரியா இருந்தால் நிச்சயமா பிள்ளையை எப்படியாவது நெறிப்படுத்தி கொண்டு வந்துருவா. அதனாலதான் இறைவன் தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்குன்னு சொன்னான். இல்ல அலங்காரமே அப்ப பண்ணக்கூடாதாங்க? என்னங்க நீங்க பேசுறீங்க, இப்படியே இருக்கிறதா? ஒரு சின்ன ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணாமா? அப்படி இஸ்லாம் சொல்லவே இல்லை. நல்லா அலங்காரம் பண்ணுங்க, பட்டு சேலையை கட்டுங்க, எல்லா நகையும் போடுங்க, நல்லா மேக்கப் பண்ணுங்க, தலை நிறைய பூ வைங்க, உங்க வீட்டுக்காரருக்கு வாங்கி கொடுத்த அத்தரை பூரா தடவுங்க, கம கமன்னு இருங்க. எங்க? வீட்டுக்குள்ள. வீட்டுக்குள்ள மட்டும் உங்க தாய் தகப்பனு கண்ணு குளிர்ச்சியா இருங்க, உங்க கணவர் கண்ணு குளிர்ச்சியா இருங்க. ஊர்க்காரனுக்கு கண்ணு குளிர்ச்சியா இருக்க வேண்டியது இல்ல. ஆனா வீட்டுல இருக்கும்போது நம்ம ட்ரெஸ் என்ன? வீட்டுல இருக்கும்போது எல்லா ஊர்லயும் நைட்டிங் மாறிடுச்சு. ஒரு தேசிய ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கோம் அம்மாமார்கள்ல இருந்து நம்மள இருந்து எல்லாரும். என்னது? கொண்டை. வீட்டுல இருக்கும்போது பஞ்ச பரதேசியா கிடக்குறோம். வெளியே வரும்போது ஐயோ என்ன மேட்சிங்கா போடுறது, எதை எடுக்கிறது, எதை விடுறது, எந்த நகையை போடுறது, மோதிரம் போட்டுருந்தா தானே மதிப்பாங்க. அதுல நான் எந்தையும் பார்த்தது இல்லைங்க. விரலுக்கு பூரா மோதிரம் போட்டிருக்காங்க, கைக்கு ஒரு பெரிய காப்பு வளையல் மாதிரி, நடுவுல கொஞ்சம் இடம் மிச்சம் இருக்குல்ல, அதனால அந்த இடத்தை பூரா ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க செயின் போட்டு. அதுக்கு பேர் என்ன?
கை செட்டா? இல்ல ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் இருக்கு. ஏன்னா அந்த நடுவுல இருக்க இடம் கேப்பா இருக்கான், அது ஆகாது பாத்தீங்களா? அதான் சாப்பிடுற பிரியாணி செரிக்காது. அதனால இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது யாருன்னு எங்களுக்கு விளங்கல. அதை போட்டுக்கிட்டு சரி அதெல்லாம் வாங்குறீங்களே போடுறீங்களா? ஒட்டியான மட்டும்தாங்க எந்த பெண்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்ல பிள்ளை பெக்கணும், மாசமா இருக்கணும், வயிறு பெருசா இருக்கும், ஒட்டியானம் பத்தாம போயிரும். அதனால இந்த ஒட்டியானத்தின் மீது மட்டும் ஆசைப்படுறது இல்ல. பெரிய பணக்காரங்க மட்டும்தான் இப்பெல்லாம் ஒட்டியானம் வாங்குறாங்க. பணத்தை வச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாத ஆட்கள். தயவு செய்து மகரை பாதுகாக்கக்கூடிய சீர்திருத்தம் பண்ணக்கூடியவங்களா வாங்க. மிகப்பெரிய அலங்காரம், கௌரவத்துக்கு நகை போடுறதும் சீர் செய்யறதும். இந்த சமூகத்தை எல்லாம் பாதுகாக்கட்டும். அவங்க எந்த ஜமாத்தா வேணா இருக்கட்டும், எல்லா பெண்களையும் பாதுகாக்கட்டும். எல்லாருக்குமான நேர்வழியை இறைவனே தரான். இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன ஆளுக அப்படின்னாங்க. அவ்வளவு மனசு வலிச்சது. அந்த சாதி கருமத்தை எல்லாம் உடைச்சிட்டு தான் இஸ்லாத்துக்குள்ள வந்தோம். இங்க வந்தா நீங்க என்ன ஜமாத்து? ஏன் எந்த ஜமாத்தும் கிடையாதுங்க, நான் அல்லாஹ்வோட ஜமாத்துங்க. எனக்கு எல்லா ஜமாத் சகோதரிகளும் என் சொந்தங்கள் தாங்க. எல்லாருக்குமான பெண் விடுதலையும் பேணுதலையும் பாதுகாப்பு உணர்வையும் வெளியில நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை பற்றிய விழிப்புணர்வையும் காதல்ன்ற பேர்ல எவனையும் நம்பாதன்னு என் பிள்ளைகளுக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லி தர வேண்டியிருக்குங்க. எட்டாம் கிளாஸ் பிள்ளை இன்ஸ்டாகிராம்ல நாலு மாசமா ஒருத்தனோட பேசிக்கிட்டு இருந்துட்டு நாலு நாள் அவன் பேச மாட்டேங்கிறான், நான் செத்துடலாம் போல இருக்குன்னு ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான். அவன் வந்து பயந்து என்கிட்ட கேட்கறா, செத்துடலாம்னு சொல்றா, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு. என்ன சொல்றதுன்னு என்கிட்ட கேட்டா, செத்துற சொல்லுன்னு தான் சொன்னேன். செத்துற சொல்லு. தாய்தகப்பனுடைய கஷ்டம் எதுவுமே தெரியல, யாருமே அவனை தெரியாது, அவனோட வாய்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்கா, யாருன்னு தெரியாதவனோட சாட் பண்றான். எட்டாம் கிளாஸ் பிள்ளை. நடந்த விஷயத்தை அல்லாஹ்வை சாட்சியா கொண்டு உங்கள்கிட்ட பதிவு செய்யறேன். என்னங்க நடக்குதுங்க? கல்கத்தாவுல போன ஆகஸ்ட்ல ஒரு டாக்டர் மருத்துவமனையில கொலை செய்யப்பட்டாங்க. அந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு டாக்டர் கொலை செய்யப்பட்டாங்க, ஒரு தீர்ப்பும் கிடைக்கலையே. பிரின்சிபால் அரெஸ்ட் பண்ணதோட சரி, பிறகு எந்த நியாயமும் கிடைக்கலையே. எல்லா விதமான பெரிய ஆட்களும் அதுக்குள்ள இருக்காங்கன்னு பேசி ஒரு ரெண்டு மாசமா போராட்டம் நடந்துச்சு, எதுவுமே நடக்கலையே. ஆசிஃபாவோட கேஸ் இன்னமும் நடக்குது, இன்னமும் நடக்குது. அந்த பச்சை பிள்ளைக்கு நடந்த அநியாயத்துக்கு நியாயம் இன்னமும் கிடைக்குது. பாதி பேர் கேஸ்ல இருந்து வெளியே தப்பிச்சு போயாச்சு. நடந்து முடிஞ்ச பிறகு இங்க எதுவுமே செய்ய முடியாது. நடக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு ஒவ்வொரு பிள்ளையும் கூப்பிட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு. தாய் தகப்பனை தவிர எவனையும் நம்பாத. அவன் எவ்வளவு நல்லவனா வேணா இருந்துட்டு போட்டோம், அந்த பட்டிமன்றம் நமக்கு தேவையில்லை. நீ தாய் தகப்பனை தவிர எவனையும் நம்பாத. உன் திருமண முடிவே அல்லாஹ்ட்ட ஒப்படை, படைத்த இறைவன் ஒப்படைங்க. என்ன வேலை செய்யலாம், எவ்வளவு சம்பாதிக்கிறான், என்ன குடும்பம், அப்படி பார்க்காதீங்க. என்ன நற்குணங்களோட இருக்கிறார் மாப்பிள்ளைன்னு பாருங்க. ஆனா இன்னைக்கு அப்படி பெரும்பாலும் பாக்குறது இல்ல. எந்த நகையும் வேணாம், எந்த சீர்சனத்தையும் வேணாம்னு யாராவது மாப்பிள்ளைங்க வந்து சொன்னா மாப்பிள்ளைக்கு என்ன குறையோ என்னமோ இப்படி பேசக்கூடிய கூட்டமும் வருது. எந்த விதத்துல பார்த்தாலும் நியாயம் இல்ல. மாப்பிள்ளையோ பொண்ணோ நற்குணங்களின் அடிப்படையில திருமணம் செய்யுங்க. என்ன நல்ல குணம் இருக்கு, என்ன நற்குணம், என்ன பேணுதல், அதை பார்த்து கல்யாணம் பண்ணா எல்லாம் நல்லா இருக்கும். இல்ல கல்யாணம் பண்ணி நீங்க எவ்வளவு ஆடம்பரமா கல்யாணம் பண்ணி வச்சாலும் முந்நூறு பவுன் போட்டு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்து திருப்பூர்ல ஒரு பிள்ளையை கட்டி கொடுத்தாங்களே, வரதட்சணை குடும்பம் தாங்க முடியாம செத்து போனாலே சூசைட் பண்ணி, அந்த பிள்ளையோட நிலைமை வீட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. நீங்க நற்குணங்களை பார்த்து கட்டி கொடுக்கலைன்னா இதான் நடக்கும். நற்குணங்களை பார்த்து பொண்ணு தேடுங்க. வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும்னு பொண்ணு தேடாதீங்க. வெள்ளை வெள்ளையர்னு இருக்க அரிசி ஆபத்து, வெள்ளை வெள்ளையர்னு இருக்க சக்கரை சீனி ஆபத்து, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற உப்பு ஆபத்து, வெள்ளை வெள்ளையர்னு பொண்ணு தேடினா ஆபத்து. அவ வெள்ளையா இருக்கலாம், நீங்க வெள்ளைய பார்த்து கட்டக்கூடாது. நற்குணங்களோட பிள்ளையா இருக்காளா, ஐவேளை தொழுகை இருக்கா, தியாக மனப்பான்மை இருக்கா, விசாலப்பட்ட உள்ளம் கொண்டவளான்றதை விசாரிச்சு கட்டணும். அதேதான் மாப்பிள்ளைக்கு.
எந்த வெளிநாட்டுல சம்பாதிக்கிறார், எவ்வளவு சம்பாதிக்கிறார், சொந்த வீடு இருக்கா, சம்பாத்தியம் என்ன, சொத்து பத்தி என்ன, அதெல்லாம் கேட்காதீங்க. எவ்வளவு நற்குணங்கள் கொண்டவர், ஐவேளை தொழுகை உண்டா, என்ன மாதிரியான பேரை சம்பாதிச்சிருக்காரு, அப்படி தேடுங்க. இன்னைக்கெல்லாம் ரொம்ப கண்ணியமா நான் அந்த உலகத்துல இருக்கேன், பெரிய அறிவாளி நானு, சமூக சீர்திருத்தவாதின்னு சொல்றவனே வெளிக்காமிச்சுக்கிறவனே நம்ப முடிய மாட்டேது. உள்ள போய் பார்த்தா பக்கா அக்யூஸ்டா இருக்கான், ப்ராப்பர் விபச்சாரி. அப்படி இருக்கு உலகம். நீங்க மாப்பிள்ளை தேடும் போது விசாரிச்சு நற்குணங்களுக்கு சொந்தமான பார்த்து கட்டி கொடுங்க. சொத்துக்களை பாத்தீங்கன்னா இந்த புள்ள நிலைமை தான். முந்நூறு பவுன் எழுபத்தஞ்சு லட்சம் காரு, இதுதான் எக்ஸாம்பிள். இன்னைக்கு கண்ணு முன்னாடி நடந்துச்சு இந்த மாசம். எவ்வளவு பெரிய ஆடம்பர திருமணமா நடந்துச்சு, புள்ள உசுரை காப்பாற்ற முடியல பாத்தீங்களா? அது நம் சமூகத்துக்குள்ள நடக்கக்கூடாது. ஏன்னா மகருங்கிற தடுப்பு சட்டத்தை ரசூல் அப்பவே கொடுத்துட்டாங்க. அதை மீறணும் அப்படின்னா நியாயமே இல்லைங்க. எவ்வளவு தியாகம் செய்து சகாபாக்களும் சகாபிய பெண்மணிகளும் இந்த இஸ்லாத்தை இன்னைக்கு நம்ம கைக்கு தந்திருக்காங்க தெரியுமா? அவற்றை பேண வேண்டியது நம்முடைய கடமை. எது நடந்தாலும் எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் தாண்டி இந்த பரப்புரையை நாங்கள் கொண்டு செலுத்தி கொண்டிருக்கோம். நிச்சயமாக இறைவன் இவற்றை பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த லெட்டர் எழுதின திண்டுக்கல் புள்ள கீழே அந்த லெட்டர் கீழே ஒரு விஷயத்தை கோட் பண்ணி சொன்னா, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த உலகத்துல ஒரு நாள் இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை மிகப்பெரிய அளவுல பெருகும், பெருகினபடி ஒரு நாள் சரியும். அதை தூக்கி நிறுத்துறதுக்கு சின்ன கூட்டத்தை அல்லாஹ் கடைசி வரைக்கும் வச்சிருப்பான். அந்த சிறிய கூட்டத்தில் இறைவன் உங்களையும் என்னையும் சேர்த்தருள்வானாகன்னு எழுதியிருந்தான். நான் தேம்பி தேம்பி அழுதேன். இப்ப யோசிக்கும் போது கூட குரல் உடையதான் செய்யுது. எவ்வளவு பெரிய வார்த்தையை இந்த பிள்ளை சாதாரணமா ஒரு ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பிள்ளை சொல்லிட்டு போயிட்டா. அதுவும் நான் கெட்ட வழியில இருந்து திரும்ப நல்ல வழிக்கு வந்திருக்கேன்னு சொன்ன பிள்ளை இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டா. பெருகும் பெருகினபடி ஒரு நாள் சரியும், ஆனால் அதை பாதுகாப்பதற்கு ஒரு சிறிய கூட்டம் தான் உண்டு, பெரிய கூட்டம் இல்லை. ஒரு சின்ன கூட்டம் தான் உண்டு, பேணுதலா இருந்து அதுக்காக போராடக்கூடிய ஒரு சின்ன கூட்டம். இந்த சின்ன கூட்டத்துல இறைவன் உங்களையும் என்னையும் சேர்த்தருள்வானா. துவா செய்யுங்க. துவா வலிமையான ஆயுதம். கண்ணீரோடு கேட்கக்கூடிய துவாக்களுக்கு இறைவன் பதில் சொல்றான். நம்ம துவா செய்வோம். ஒரு பேணுதலான சமூகமாக பாத்திமா நாயகம் அவர்களோடு சொர்க்கத்தில் நுழைவதற்காக இறைவன் பாக்கியத்தை தரட்டும்னு துவா செய்வோம்.